ஸ்ரீ மாத்ரே நமக. useful96 channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த useful96 channel நேயர்கள் அனைவருக்கும் இந்த 2025-ம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025-ம் ஆண்டு உங்கள் வாழ்வையில் ஒளிமயமான ஆண்டாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். 2025-ம் ஆண்டு ராசி பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த 2025-ம் ஆண்டில் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எப்போ வருதுங்கிறத பார்த்துட்டு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். ஸ்ரீ மாத்ரே நமக. சனி பெயர்ச்சி எப்போ வருது சார் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த சனி பெயர்ச்சி 2025 வருதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா நிறையா திருக்கணித பஞ்சாங்க முறையில் 2025 சனி பெயர்ச்சின்னு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது 6/3/2026 மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றுதான் சனி பெயர்ச்சி. அதாவது 2025 முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. 6/3/2026 மார்ச் 2026 தான் சனி பெயர்ச்சி வருது. இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் சனி பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி எப்போ வருது இதுதான் நிறைய பேர் கேட்குறது. ஏன்னா குரு பெயர்ச்சி வந்தால் அவங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா சார், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சினால, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம்னாலும் எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 11/5/2025 சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி நிகழ உள்ளது. 11/5/2025 தான் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்கிறார். அதாவது ரிஷபத்தில் இது வரைக்கும் இருந்த குரு பகவான் அதிலிருந்து 11/5/25க்கு அப்புறம் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி பற்றி பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வீடியோவை வெளிவரும். நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்போ வருது? 2025 ராகு கேது பெயர்ச்சி வருதுங்கிறாங்க சார், அது எப்போ வருது? ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த உடல் ரீதியாக பாதிப்புகள், விரைய செலவுகள் விலகும். அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு. 26/4/2025 சித்திரை மாதம் 13ஆம் தேதி சனிக்கிழமை அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. மேச ராசிக்கு 2025-ம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025-ம் ஆண்டு முழுவதுமே மேச ராசிக்கு குரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குரு பகவான் குரு பெயர்ச்சிக்கு பின்பாக, அதாவது மேச ராசிக்கு மூணாம் வீட்டில் வலிமை ஸ்தானத்தில் அமர்கிறார். அதனால குருவினால் நன்மைகள் ஏற்படும். அதே போல ராகு கேதுவை பொறுத்த மட்டும் இதுவரைக்கும் விரய ராகுவா இருந்த அந்த ராகு பகவான் பெயர்ச்சியாகி 11ஆம் வீட்டில் லாப ராகுவாக அமர்கிறார். அதே போல் ஆண்டு முழுவதுமே சனி பெயர்ச்சி இல்லை. நான் சொல்றது வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆண்டு முழுவதும் சனி பெயர்ச்சி இல்லை. சனி பகவான் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் லாப சனியாகவே 11ஆம் வீட்டில் இருக்கிறார். அதனால பெரிய அளவு நன்மைகள் உள்ள ஆண்டாக இந்த 2025-ம் ஆண்டு மேசராசிக்கு இருக்கும். மேசராசியை பொறுத்த மட்டும் சுவாமி செவ்வாய், முருகன் தான் அவங்களுக்கு சுவாமி. முருகனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றவர்கள் தான் மேசராசியை சேர்ந்தவர்கள். இந்த மேசராசிக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த குழப்பங்கள், தடைகள், மன ரீதியாகவும் உடல் ரீதியாக இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகும். தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி, புதிய விஷயங்களில் ஈடுபடுறது, புதிய காரியங்களில் அனுகூலம், எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து முடிக்க வேண்டும் என்ற உத்வேகம், முயற்சிகள் ஏற்படும். பெரியவர்கள், நல்லவர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க, பெரிய பொறுப்புகளில் இருக்கவங்களோட நட்பு ஏற்படும். குறிப்பாக அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்கள், ஆன்மீக தலைவர்கள், ஆன்மீக நிலையில பெரிய ஆளாக இருக்கவங்களோடெல்லாம் நட்பு ஏற்படும். மேச ராசிக்கு இந்த ஆண்டு முழுவதும் முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏற்கனவே இருந்த அந்த கடந்த ஆண்டை விட படிப்படியாக முன்னேறுவார்கள். மேச ராசியை பொறுத்த மட்டும் 2026 தான் ஏழரை சனி வருது. 2025ஆம் ஆண்டு முழுவதுமே சனியினால் எந்த பெரிய பாதிப்போ, எந்த கெடுதலோ, எந்த குழப்பங்களோ இல்லை. அதனால பயப்பட வேண்டாம். இது நான் சொல்றது வாக்கிய பஞ்சாங்கம் முறைப்படி சொல்றேன். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 2026 தான் வருது. அதனால் 2025ஆம் ஆண்டு முழுவதுமே அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்காது, 2026 தான் ஆரம்பிக்கும். அதனால் படிப்படியாக முன்னேற்றம், வளர்ச்சிகளை பெறுவாங்க. குறிப்பாக வலிமை ஸ்தானத்தில் குரு இருந்து கொண்டு அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப விசேஷ பலன்களை தரும். அதாவது ராசிக்கு ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக குரு பார்ப்பார். அதாவது துலாம் ராசியை குரு பார்க்கக்கூடிய இந்த வேலை மேச ராசிக்கு ஏழாம் வீடாக இருப்பதனால மேச ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமணத்துக்கான யோகங்கள் கூடி வரும். இந்த மேச ராசியில யாராவது இருந்தாங்கன்னா திருமணத்துக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணத்துக்கு யோகம் வரும். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவர்கள், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாலோ, இல்லை குழந்தை பாக்கியம் வந்து வந்து தட்டி போனாலோ இந்த ஆண்டில் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும்.
அதே போல் வெளிநாட்டு வேலை முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், இல்லை புதிய தொழிலை விரிவுபடுத்தணும், இல்லை ப்ரொமோஷனுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்குலாம் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த ஆண்டு முழுவதும் குருவுடைய பார்வை பலனினால் அவங்க மிகுந்த சாதனைக்கு உட்படுவார்கள். அவங்க நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி, நினைத்த விஷயங்களில் தேவையான உதவிகள் கிடைக்கும். நல்லவர்கள், பெரியவர்கள், உயர் பதவியில் இருக்கவங்களோட நட்பு பாலிப்பார்கள். இந்த மேச ராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பதட்டம், எரிச்சல், கோபம் இயற்கையாகவே இருக்கும். அதனால சில விஷயங்களை பதறாம பொறுமையாக, நிறைய பேர் நம்ப மாட்டாங்க இந்த மேச ராசிக்காரங்க. அதனால பொதுவாக அவங்கள நம்பி ஒரு சில பேருடைய நன்மதிப்பை பெறும்போது அவங்க வளர்ச்சி அடைவாங்க. மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள், மாற்று மொழி பேசக்கூடியவர்கள், மாற்று இனத்தை சேர்ந்தவர்கள், அந்நிய நாட்டு நிறுவனங்களின் உதவிகள் கிடைக்கும். மேச ராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டு, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் முருகன் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா சுவாமி வந்து முருகன் தான். அதனால முருகன் வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். வெற்றி வேலன் உங்களுக்கு எப்போது வெற்றியை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்க லைக் பண்ணியிருப்பீங்க. இந்த லைக் பண்ண எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.